வணக்கம். இப்ப நம்ம பார்க்க போறது ஐகார குறுக்கம். ஏற்கனவே குறுக்கம்னா என்னன்னு சொல்லி பார்த்தோம். குறுக்கம்னா என்ன, நால்வகை குறுக்கங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதுக்கு முன்னாடி வந்து முதல் எழுத்துனா என்ன, சார்பு எழுத்துனா என்னன்னு சொல்லிட்டு விளக்கமா பார்த்தோம். இப்ப ஐகார குறுக்கம் அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்க்க போறோம். ஐகார குறுக்கத்திற்குரிய எழுத்து வந்து ஐ. ஐகார குறுக்கத்திற்குரிய எழுத்து வந்து ஐ. பொதுவா ஐ என்பது உயிர் எழுத்துல வரும். ஐயோட மாத்திரை, ஐ வந்து ஒலிக்கும் கால அளவு என்னன்னா இதோட இரண்டு மாத்திரை. ஐ என்பது ஒரு நெடில் எழுத்து. நெடில் எழுத்துக்குரிய மாத்திரை இரண்டு எழுத்துக்கள். ஐ என்பது உயிரெழுத்துக்கள்ல வரும், அது ஒரு நெடில் எழுத்து. இது இரண்டு மாத்திரைக்குரிய எழுத்து. சோ இந்த ஐங்கிற எழுத்து பொதுவா எல்லா இடங்கள்லயும் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய இரண்டு மாத்திரை அளவில் தான் ஒலிக்கும். சில இடங்கள்ல தன்னுடைய ஒலிக்கும் கால அளவான இரண்டு மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலிக்கும். அது எந்த இடங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுதான் ஐகார குறுக்கம். பொதுவா ஐங்கிற எழுத்து தனித்து வந்தாவோ என ஐ எழுத்துக்கள் தனித்து வரும் இடங்களில் தன்னுடைய இரண்டு மாத்திரை அளவில் தான் ஒலிக்கும். ஐ எழுத்து தனித்து வந்தா, இப்ப ஐ இங்க தனித்து வந்திருக்கு, இது இரண்டு மாத்திரை. பை அப்படிங்கும் போது இப்பு பிளஸ் ஐ தனித்து வந்திருக்கு. ஐ பிற எழுத்துக்களோட சேராம தனி எழுத்துக்களா வந்திருக்கு. அப்ப இக்கு பிளஸ் ஐ. இந்த மாதிரி ஐ எழுத்துக்கள் தனித்து ஐ, பை, கை, இந்த மாதிரி ஐ எழுத்துக்கள் எந்த சொல்லோடும் இணையாமல் தனித்து வரும் இடங்கள்ல வரும்போது தன்னுடைய இரண்டு மாத்திரை அளவில் தான் ஒலிக்கும். நம்ம உச்சரிக்கும் போதோ ஐ, கை, பை அப்படின்னு சொல்லி முழுமையான அந்த இரண்டு மாத்திரைக்கு மாத்திரைக்குரிய சொற்களாக நம்ம வந்து நம்ம ஒலிக்கிறோம். இதே இந்த ஐ ஐங்கிற எழுத்து ஏதேனும் ஒரு சொல்லுக்கு முதலிலோ இடையிலோ கடையிலோ வரும்போது தன்னுடைய மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிக்கும். அதுதான் ஐகார குறுக்கம். எடுத்துக்காட்டுக்கு இந்த மூணு வார்த்தைகள் வச்சுக்கலாம். வையம், சமையல், பறவை. இந்த மூணு வார்த்தை எடுத்துக்கிட்டா வையம் அப்படிங்கிற வார்த்தையில வந்து ஐ வந்து இந்த சொல்லுக்கு முதலில் வந்துள்ளது. அதாவது you plus ஐ, வையம் முதல்ல வந்துள்ளது. சமையல் அப்படிங்கிற வார்த்தையில ஐ அப்படிங்கிறது சொல்லுக்கு இடையில் வந்துள்ளது. வையில வந்து ஐ வந்து சொல்லுக்கு முதல்ல வந்துருச்சு. இங்க சொல்லுக்கு இடை எழுத்தாக வந்துள்ளது, இம் பிளஸ் ஐயாக வந்துள்ளது. பறவை அப்படிங்கிற வார்த்தையில சொல்லுக்கு கடைசியில் வந்துள்ளது, இறுதியில் வந்துள்ளது. சொல்லுக்கு இறுதியில you plus ஐயாக வந்துள்ளது.
ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஐ எழுத்து தனித்து வந்தால் தன்னுடைய இரண்டு மாத்திரை அளவில் முழுமையாக ஒலிக்கும். சொல்லுக்கு முதலிலோ இடையிலோ அல்லது இறுதியிலோ வந்தா தன்னுடைய இரண்டு மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிக்கும். இதுதான் ஐகார குறுக்கம். சொல்லில் முதலில் வரும்போது ஐ ஆனது தன்னுடைய இரண்டு மாத்திரையிலிருந்து குறைந்து ஒன்றரை மாத்திரையாக ஒலிக்கும். ஐங்கிற வார்த்தை சொல்லுக்கு முதலில் வரும்போது, ஏதேனும் ஒரு சொல்லுல முதல்ல வந்தா தன்னுடைய இரண்டு மாத்திரையிலிருந்து குறைந்து ஒன்றரை மாத்திரை அளவில் ஐயானது ஒலிக்கும். ஐங்கிற வார்த்தை சொல்லுக்கு இடையிலோ அல்லது இறுதியிலோ வரும்போது தன்னுடைய இரண்டு மாத்திரையிலிருந்து குறைந்து ஒரு மாத்திரையாக ஒலிக்கும். இதுதான் ஐகார குறுக்கம். ஐகார குறுக்கம் அப்படின்னா ஐ ஐ அப்படிங்கிற எழுத்து ஐ பை கை என தனித்து வரும்போது தன்னுடைய இரண்டு மாத்திரை அளவு அளவுல முழுமையாக ஒலிக்கும், தன்னுடைய ஒலிக்கும் கால அளவு குறையாது. அதுவே ஐங்கிற எழுத்து சொல்லுக்கு முதலிலோ இடையிலோ அல்லது இறுதியிலோ வரும்போது தன்னுடைய இரண்டு மாத்திரான இரண்டு மாத்திரை இந்த ஒலிக்கும் கால அளவான இரண்டு மாத்திரையிலிருந்து குறைந்து சொல்லுக்கு முதலில் வரும்போது இரண்டு மாத்திரையிலிருந்து ஒன்றரை மாத்திரையாகவும், இடையிலும் இறுதியிலும் வரும்போது இரண்டு மாத்திரையிலிருந்து ஒரு மாத்திரையாகவும் ஒலிக்கும் கால அளவு குறைந்து ஒலிக்கும். இதுதான் ஐகார குறுக்கம் அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே பாத்தீங்கன்னா தலைவன், கடலை, ஐம்பது. இதுல சொல்லுக்கு இடையில வந்துள்ளது. அப்ப சொல்லுக்கு இடையில வந்தா ஒரு மாத்திரையில ஐங்கிறது ஒலிக்கும். சொல்லுக்கு கடைசியில வந்தது ஒரு மாத்திரை அளவுல ஒலிக்கும். ஐம்பதுங்கிற வார்த்தையில வந்து சொல்லுக்கு முதல்ல வந்துள்ளது. அப்ப தன்னுடைய ஒன்றரை மாத்திரை அளவு, அரை மாத்திரை குறைந்து ஐயானது தன்னுடைய இரண்டு ஒலிக்கும் கால அளவான இரண்டு மாத்திரையிலிருந்து குறைந்து ஒன்றரை மாத்திரையாக சொல்லுக்கு முதல்ல வரும்போது ஒலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எளிமையா நம்ம போட்டுடலாம். மிக மிக எளிமையானது. ஓகேவா? நால் வகை குறுக்கங்கள், அதுல ஐகார குறுக்கம். ஐகார குறுக்கத்திற்குரிய எழுத்து ஐ. ஐக்கு பொதுவா இது வந்து ஒரு உயிரெழுத்து. உயிரெழுத்துல இது ஒரு நெடில் எழுத்து. நெடில் எழுத்துங்கும் போது இரண்டு இரண்டு மாத்திரை. ஐங்கிற எழுத்து தனித்து வரும்போது தன்னுடைய இரண்டு மாத்திரை அளவில் முழுமையாக ஒலிக்கும். சொல்லுக்கு முதலிலும் இடையிலும் இறுதியிலும் வரும்போது தன்னுடைய மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலிக்கும். சொல்லுக்கு முதலில் வரும்போது இரண்டு மாத்திரையிலிருந்து குறைந்து ஒன்றரை மாத்திரையாக ஒலிக்கும்.
இடையிலும் இறுதியிலும் வரும்போது தன்னுடைய இரண்டு மாத்திரையிலிருந்து குறைந்து ஒரு மாத்திரை அளவில் ஒலிக்கும். இதுதான் ஐகார குறுக்கம். உங்களுக்கு இந்த நம்ம சொல்லி கொடுத்த அந்த ஐகார குறுக்கத்துல ஏதாவது சந்தேகம் இருந்தா நீங்க உடனே நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு அந்த சந்தேகத்தை அனுப்புங்க, அல்லது நம்ம நம்பருக்கு கால் பண்ணி நீங்க கேளுங்க. இன்னும் விளக்கமா உங்களுக்கு அடிப்படையா சொல்லித்தரோம். இது சம்பந்தமான உங்களுக்கு பிடிஎஃப், அதாவது இப்போ புத்தகங்கள் வேணும் அப்படின்னாலும் அதுக்கான மெட்டீரியல் வேணும் அப்படின்னாலும் நாங்கள் உங்களுக்கு சென்ட் பண்றோம். நீங்க எங்களை கூப்பிடுங்க. கமெண்ட்ஸ்ல இந்த டாபிக் எப்படி இருந்தது, உங்களுக்கு புரிஞ்சுதா, இன்னும் விளக்கமா சொல்லணுமா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.